கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து உட்கார்ந்துருக்க பொசிஷனை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் வந்து ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மேக்கப்புக்கு, அதாவது நம்ம கிட்ட பிரைடுக்கு அப்புறம் ரிசப்ஷனுக்கு புக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஜுவல்லரியும் நம்ம கிட்ட என்னென்ன ஜுவல்லரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்க போறேன். நான் யூஸ் பண்ற என்னோட பர்சனல் ஜுவல்லரியும் என்னென்ன நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன் இந்த வீடியோல. ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன மீனா எல்லாரும் கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் போடுவாங்க, நீ என்ன கவரிங் செட்டு வீடியோ எல்லாம் போடுற அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம கிட்ட இருக்கிறது தானே காமிக்க முடியும். பெருசாலாம் நம்ம கிட்ட எதுவும் கிடையாது, கோல்டெல்லாம் எதுவும் கிடையாது. இருக்கிற ஒரு 3 பவுன் அடவுல இருக்கு. அடுத்த மாசம் திருப்பிடுவேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது திருப்ப வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கேன். அதனால திருப்பிட்டு அந்த நகையை வச்சுட்டு அந்த நகைக்கான ஸ்டோரியை நான் உங்களுக்கு வந்து அந்த நகையை திருப்பினதுக்கு அப்புறம் சொல்றேன். இப்ப நம்மளோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் என்னென்ன நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம் ஒன் பை ஒன்னா. நான் பியூட்டிஷியன் கிளாஸ் போயிட்டு மேக்கப்லாம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் மேக்கப்புக்கு நம்ம போகும்போது உங்களோட ப்ரொஃபைல்லாம் காமிங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதுக்காக நான் வந்து மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்னட்ட கவரிங் செட்ல எதுவும் கிடையாது. என்னோட தாய் மாமா பொண்ணு, அவங்களும் பியூட்டிஷியன் தான். அவங்க வந்து அவங்க வச்சிருந்த ஜுவல்ஸ் எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதை இன்னும் அவங்க கேட்கவே இல்லை, நானும் கொடுக்கவே இல்லை. அவங்க வந்து இப்ப ஆரி ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கனால ஜுவல்ஸ் வந்து கேட்கல, நானும் கொடுக்கல. கண்டிப்பா நான் வந்து கொடுக்கணும், அவங்கள பார்க்கும்போது கண்டிப்பா கொடுக்கணும். அவங்க கொடுத்த ஜுவல்ஸை நான் ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட காமிச்சிடறேன். இது சிம்பிளா எல்லாத்து வீட்லயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மேக்கப்லாம் அதிகமா விரும்புறவங்க வீட்டுல இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கும். இது வந்து மீஷோல வாங்கினதா, எவ்வளவுக்கு வாங்கினாங்கன்னு தெரியாது. இது ஒரு சோக்கரு, தெரியுதா உங்களுக்கு? நல்லா வீடியோல தெரியுதான்னு பாருங்க. இது வந்து ஒரு சோக்கரு. அதுக்கடுத்து இது ஒரு ஆரம், இது ஒரு ஆரம். இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். முதல்ல இந்த என்னோட கவரிங் செட்லாம் வாங்கிறதுக்கு முன்னாடி நான் இதை எடுத்தது, அதனால இது அப்படியே கிடக்கு. இதுக்கு அழகான ஒரு இயரிங்கு. அதுக்கடுத்து இந்த ஜடைக்கு மாட்டோம்ல, அது ஒரு 9 பீஸ் இருக்கும். அதுக்கடுத்து இந்த கைக்கு மாட்டோம்ல அந்த இது கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனா இதை தான் இப்பெல்லாம் சோக்கரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. என்னோட சந்தேகத்தை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது இந்த மாதிரிலாம் கவரிங் செட் வச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கடுத்து ஒட்டியானம். இதுல அவ்வளவுதான். அவ்வளோக்கு நெத்திச்சூட்டியும் இதான் நெத்திச்சுட்டி, இதுதான் நெத்திச்சுட்டி. அவ்வளவுதான் அந்த செட்டு. இயரிங் தான் விழுந்திருக்கு.
இந்த கவரிங் செட்ல இவ்வளவுதான். இது வந்து என்னோட தாய் மாமா பொண்ணு கொடுத்தது. 2 செட்டு கொடுத்தாங்க, ஒரு செட்டு காமிச்சிருக்கேன். இன்னொரு செட்டு வந்து இது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது ஒட்டியானம், இது ஒரு ஒட்டியானம். அதுக்கடுத்து இதுலயும் ஜடைக்கு மாட்டுறது ஒரு 9 இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து இது ஒரு சோக்கர், இது ஒரு சோக்கர். அதுக்கடுத்து இது ஒரு சின்ன ஆரம், நெக்லஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. இது ஒரு சின்ன நெக்லஸ் மாதிரி. அதுக்கடுத்து இதுலயும் கைக்கு கட்டுறது கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மீஷோல ஆர்டர் போட்டு வாங்கினது. இதுல நெத்திச்சூட்டி, இதோட இயரிங், இதான் இதோட இயரிங், இதோட நெத்திச்சுட்டி. இது ஒரு செட்டு, அது ஒரு செட்டு. மொத்தம் 2 செட்டு என் தாய் மாமா பொண்ணு கொடுத்தாங்க. நான் கவரிங் செட்டு இருந்தா குடு மகா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே கொடுத்தாங்க. ஒரு பியூட்டிஷியன், நம்மளும் பியூட்டிஷியன் படிச்சிருக்கோம், அந்த பிள்ளை நமக்கு போட்டியா வந்து படிக்குது அப்படின்ற ஒரு ஈகோ இல்லாம பரவாயில்ல மீனா நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தால அந்த மனசுக்கே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். தேங்க்ஸ்ல மகா. அதுக்கடுத்து நான் வாங்கின கவரிங் செட்லாம் பாத்துடலாம். நான் கவரிங் செட்லாம் ரெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ரெண்ட்டுக்கு கொடுக்கறத நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்குன்னு நான் பர்சனலா வச்சிருப்பேன்ல, அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஜுவல்ஸே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து என்னோட சொக்கர். இது நான் வந்து வாங்கினது. என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு அப்புறம் குட்டி பசங்களுக்கு யாருக்காச்சும் நம்ம மேக்கப் போட்டோம் அப்படின்னா இந்த சிம்பிளா இந்த ஒரு சோக்கர் போட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்கும். அதனால இந்த சோக்கர் நான் எப்பயுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். வாங்கின புதுசுல யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் போய் யூஸ் பண்றதுல. மேக்கப்புக்கு சின்ன பிள்ளை வந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு போடுறதுக்காக நான் இந்த சோக்கர் தனியாவே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கடுத்து இந்த ஒரு ஜுவல்ஸு. என்னகிட்ட இருக்க கவரிங் செட்லயே அதிக பேர் விரும்பினது இந்த கவரிங் செட் தான். ஏன்னா அதிகமா இதுதான் மூவ் ஆகும் என்னகிட்ட. எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும். பிடிச்சனாலதான் நான் இதை வந்து எடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி இதே இதுல கீழே ஒரு சோக்கர் கொடுத்துருப்பாங்க. இது லென்த்தா கீழே வருது. இன்னொன்னு வந்து கழுத்தை ஒட்டி சோக்கர் மாதிரி போடுறது ஒண்ணு, இன்னொன்னு வந்து கீழே நெக்லஸ் மாதிரி. ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா ரெண்டு கொடுத்தே அவ்வளோ கிராண்டா அவ்வளோ சூப்பரா இருக்கும். போடும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒட்டியானமும் அந்த மாதிரி தான் பெருசா கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து எப்பயும் போல சடைக்கு மாட்டுறதுல 9 பீஸு. அதுக்கடுத்து நெத்தி சுட்டி கைக்கு மாட்டுறது இந்த மாதிரி தான் இந்த செட்லயே இருக்கு.
சாரி கட்டும் போதெல்லாம் நான் மோஸ்ட்லி எடுத்து எடுத்து போட்டு போட்டு பார்க்கறது இந்த கவரிங் செட்ல இந்த ஆரம் தான். ஏன் அப்படின்னா இது சிம்பிளா இருந்தாலும் நல்லா இருக்கும். நான் ஒரு ஷார்ட்ஸுக்கு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஷார்ட்ஸுக்கு போட்டிருக்கேன் இந்த ஆரம். குட்டியா இருக்கும், சூப்பரா இருக்கும், போடும்போது சூப்பரா இருக்கும் இந்த ஆரம். இதுல வந்து 3 கொடுத்துருப்பாங்க. சோக்கர் ஒன்று, லைட்டா கீழே இறங்குன மாதிரி ஒரு ஆரம் ஒன்று, அதுக்கடுத்து பெருசா இருக்க ஒரு ஆரம் ஒன்று, இந்த மாதிரி பெருசா கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து லக்ஷ்மி போட்டோ போட்டிருக்கும். நான் வச்சிருக்க எல்லா கவரிங் செட்லயுமே லக்ஷ்மி போட்டோ போட்டு தான் நான் வந்து வாங்கினேன். அதுக்கு அடுத்தது இந்த ஒரே செட்டுல 3 இருக்கும். 3. இதுலயும் தலைக்கு மாட்டுறதுல 9 பீஸு, இயரிங்கு, அதுக்கடுத்து நெத்தி சுட்டி, ஒட்டியானம் கொடுத்துருக்காங்க. ரெண்ட்டுக்கு போயிட்டு இருந்தா அப்படியே கிடக்குன்னு நான் என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு கூட பார்க்கல, அப்படியே போட்டு வச்சிருக்கேன். இது வந்து ஒட்டியானம், இது வந்து இயரிங், இது வந்து இயரிங். அதுக்கு அடுத்தது இது ஃபுல்லா என்னோட பர்சனலுக்காக நான் வந்து வாங்கினேன். ரெண்ட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்து இந்த இது என்ன மீனா கைரக்கானா நினைப்பீங்க. ரெண்ட்டுக்கு வாங்கிட்டு போறாங்க, போகும்போது நல்லா தான் கொடுத்துட்றேன். ஆனா கொண்டு வந்து கொடுக்கும்போது இந்த மாதிரி பிச்சு தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை நான் எப்பயுமே ஸ்டாக்ல வாங்கி வச்சு மாத்தி மாத்தி தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களே நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா, அதனால. இது போட்டா சூப்பரா இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுலயே 2 பீஸ் இருக்கு. இது வந்து கழுத்தை ஒட்டி போடுறது, இன்னொன்னு வந்து இந்த இங்க, இன்னொன்னு இப்படி, ஒண்ணு சோக்கர் மாதிரி கழுத்தை ஒட்டி, இன்னொன்னு இந்த அளவுக்கு நெக்லஸ் மாதிரி வரும். நல்லா இருக்கும், போடும்போது சூப்பரா இருக்கும், கிராண்டா இருக்கும். அதுக்கடுத்து பேங்கிள்ஸ். இது வந்து மேக்கப்புக்கு நம்ம பிரைடுக்காக வாங்கின பேங்கிள்ஸ். மோஸ்ட்லி யாரும் பிரைடெல்லாம் வளவி போட மாட்டாங்க. சப்போஸ் போட்டாங்க அப்படின்னா அதை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பேங்கிள் வந்து வாங்கினேன். இது ஃபுல்லா என்னோட கலெக்ஷன். இந்த இது நான் போட்டு பார்த்துருப்பீங்க. இந்த இது ஒரு ஷார்ட்ஸுக்கு, ஒரு சாரீக்கு, ஒயிட் கலர் சாரீ ராம்யோகா சிஸ்டர் பால் காய்ச்சுக்கு போயிருந்த போது நான் வியர் பண்ணியிருந்தேன்ல, அந்த சாரீ கட்டி நான் வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த சாரீ கட்டியிருந்த போது இந்த ஜுவல்ஸ் நான் வந்து போட்டிருந்தேன். இது போட்டிருந்த போது சூப்பரா இருந்தது. ஏன்னா அவசரத்துல எடுக்கும்போது செய்யும் போது இது வந்து பிஞ்சு போயிடும். எவ்வளவுதான் நம்ம சுதானமா பாத்துக்கிட்டாலும். ரெண்டாவது பொருளுக்காரவங்க பாத்துக்கிறது வேற, வாடகைக்கு வாங்கிட்டு போறவங்க பாத்துக்கிறது வேற, அந்த மாதிரிதான். இதுவும் பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இது நல்லா இருக்குல்லங்க. அதிகமா வாடகைக்கு போறதே அந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிச்சேன்ல அந்த இதுவும், அதுக்கடுத்து இந்த இதுலயே இன்னொன்னு காமிச்சேன்ல அந்த செட்டு தான் போகும். இந்த இது வந்து ஒரே ஒரு தடவை தான் போயிருக்கு. மத்தபடி இது வந்து போகல. அதனால இன்னும் புத்தம் புதுசா அப்படியே வந்து வச்சிருக்கேன். இதுல வந்து ஒரு இயரிங்கு, ஒரு சோக்கரு, ஒரு ஆரம் இது கொடுத்துருக்காங்க.
இது வந்து என்னோட பர்சனலுக்காக வாங்கினேன். ஆனா இதையும் நான் வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ரெண்ட்டுக்கு கொடுக்கறனால இதை நான் வந்து இப்ப வந்து யூஸ் பண்றதில்ல. அதுக்கு அடுத்தது கோல்டன் கலர்லயே நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்ப நான் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ல என்னென்ன செட்டெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ரொம்பலாம் வாங்கல, ஏன்னா கம்மியா தான் வாங்கியிருக்கேன். ஒயிட் கலர் செட்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சோக்கர் அழகா இருக்கும். சின்ன பொண்ணுங்களுக்குமே, அதாவது புது நன்மை இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. பெரியவங்களுக்கும் போட்டுக்கலாம், சின்ன பசங்களுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது ஒட்டியானம். நான் அந்த செட்டு தனியா ஒட்டியானம் தனியா நான் வந்து வாங்கினேன். ஏன்னா எல்லாமே இந்த ஒயிட் கலர் இருக்கிறதுலயே இந்த ஒயிட் கலர் தான் ரொம்ப காஸ்ட்லி. அதனால தனித்தனியா தான் நான் வந்து வாங்கினேன் எல்லாமே. அதுக்கு அடுத்தது இதுல வந்து நெத்திச்சுட்டி, இதுக்கு அடுத்து இயரிங், அதுக்கு அடுத்தது ஆரம். பயமா கிடக்கு, பிஞ்சு பிஞ்சு போயிருமா. நல்லா இருக்கா? இந்த மாதிரி ஒரு ஆரம். அதுக்கு அடுத்தது இந்த கிரீடம். நான் வந்து புது நன்மை மேக்கப்லாம் வந்தது, அதனால நான் அந்த கிரீடம் வந்து நான் வாங்கினேன், தனியாக வாங்கினேன். இது எவ்வளோ வந்தது? 25 ரூபாயா? 30 ரூபா, 30 ரூபா வந்தது. 30 ரூபாயா 40 ரூபாயான்னு தெரில, அவ்வளோதான் இருக்கும். 30 ரூபா 40 ரூபாக்குள்ளதான் இருக்கும். இது வந்து நம்ம தாடிக்கம்பு தான் வாங்கினது. அதுக்கு அடுத்தது இந்த பேங்கிள் நான் ஒன்று வாங்கினேன். சப்போஸ் ரிசப்ஷனுக்குலாம் பேங்கிள்ஸ் எப்படியா இருந்தாலும் அவங்க பேங்கிள்ஸ் போட்டிருப்பாங்க. சப்போஸ் போடலை அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பேங்கிள் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டு நான் வந்து க்ரீன் கலர்ல தான் எடுத்திருக்கேன். அதனால க்ரீன் கலர்ல நான் வந்து பேங்கிள் வந்து வாங்கியிருக்கேன். சப்போஸ் க்ரீன் கலர் தான் வரும்னு சொல்ல முடியாதுல்ல, வேற வேற கலர்ல எல்லாம் நம்மளுக்கு பிரைடு வந்தாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து யோசிப்பீங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இங்கனுக்குள்ள வந்து அவங்க சாரீ கலர்லயோ இல்லை ட்ரெஸ் கலர்லயோ நம்ம வந்து நெயில் பாலிஷை வச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கலர் வந்துருக்குது. அதனால நான் வந்து ஒயிட் கலர்ல ஒரே ஒரு செட்டு மட்டும் தான் வாங்கினேன். எப்படி இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா ஜுவல்ஸையும் வாங்கி போட்டு கிடப்பாங்க, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜுவல்ஸையும் வாங்கி போட்டு கிடப்பாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பியூட்டிஷனா இருந்தாங்க அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்க பார்த்துட்டு போய் சொல்லுங்க. அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினது அப்படின்னா இந்த செட்டு தான். இதோட இயரிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கும். பிரைடுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ற எல்லா செட்டுக்குமே இந்த தோடு தான் எடுத்துட்டு போவேன். ஏன்னா எனக்கு இந்த தோடு ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு பிடிக்கும். அதனால நான் இந்த தோடு எடுத்துட்டு போவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீழே ஏன்னா ஒயிட் கலர்ல பாசியா வந்து சூப்பரா இருக்கும்.
அதுக்கடுத்து இந்த ஒரு ஆரம் அழகா இருக்கும் போடும் போதே, சிம்பிளா போட்டாலும் அழகா இருக்கும். இது கழுத்தை ஒட்டுனா இன்னொரு சோக்கர் ஒன்று இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. கழுத்தை ஒட்டி ஒண்ணு ஆரம் சிம்பிளா சூப்பரா இருக்கும் போட்டு பார்க்கும்போது. இது எல்லா செட்லயுமே ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஆனா இதுல வந்து வேற மாதிரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. அதனால இது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துட்டு வந்தேன். எல்லா கவரிங் செட்ல பார்த்த மாதிரி தான் நெத்தி சுத்தி ஒட்டி ஆனா அப்புறம் கைக்கு கட்டுறது இயரிங்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. அவ்வளவுதான். இது எல்லாமே நம்ம பார்த்தது எல்லாமே ரெண்ட்டுக்கு கொடுக்கறது. இதுவுமே நான் என்னோட பர்சனலுக்காக நான் வாங்கினேன். ஆனா இதே நான் வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா ஒரு 2 செட்டு மட்டும் நான் வந்து ஒரு 2 ஷார்ட்ஸுக்கு போட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி நான் பெருசா எதுவும் எடுத்து யூஸ் பண்ண மாட்டேன். இப்ப நீங்க பார்க்க போறீங்கல்ல, இதுதான் என்னோட ஜுவல்ஸ். நான் இதை ரெண்ட்டுக்கும் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இது ஃபுல்லாவே என்னோடது. அப்படி என்ன மீனா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நீங்க. அதுக்கு அடுத்தது இது ரீசெண்டா தான் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல பர்ச்சேஸ் பண்ணோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட இயரிங் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இது வாங்கி ஒரே ஒரு தடவை தான், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஈவெண்ட்டுக்கு நம்ம என்ன ஈவெண்ட்டுங்க, டான்ஸ் மேல ஈவெண்ட்டுக்கு நம்ம வந்து போட்டு போயிருந்தோம். ஆனா அதோட இயரிங்க நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவைக்கு மேல நான் வந்து போட்டேன். இந்த ஜுவல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ அழகா இருக்கும். ஜுவல்ஸை விட எனக்கு அது இதோட இயரிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஜுவல்ஸ் தான் நான் இதை சொல்லுவேன். இது கவரிங் செட்டோட தோடு. அதுக்கு அடுத்தது இந்த ஒரு இயரிங்கோட செட்டு என்ன அப்படின்னா இந்த இது. இதுல வந்து 2 இருந்தது. இதுல வந்து 2 இருந்தது. நம்ம ரீசெண்டா திருப்பூர் போயிருந்த போது எங்க அக்கா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்லி சொன்னாப்ல. அதனால நல்ல ஜுவல்ஸ் எது இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வான்னு சொன்னாப்ல. அதனால என்னோட ஜுவல்ஸை நான் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். ஏன்னா மத்தவங்க எப்படியோ தெரியல, நாங்க எங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாமே மாத்தி போட்டுக்குவோம். ட்ரெஸ்ஸை மாத்தி போட்டுக்கிறது, ஜுவல்ஸை மாத்தி போட்டுக்கிறது, அந்த மாதிரி நாங்க மாத்தி போட்டுக்குவோம். அந்த எங்களை மாதிரி யாரும் இருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ல கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஏன்னா மேக்சிமம் வீட்டுல பொன் குழந்தைங்க 2 பேர் 3 பேர் இருந்தாங்க அப்படின்னா எல்லாருமே எங்களை மாதிரி தான் இருப்பாங்க. நான் அடிச்சு சொல்றேன், யாரும் மாத்தி போடாமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா மாத்தி போடுவாங்க. அந்த பழக்கம் இன்னும் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி எங்க அக்கா நல்ல ஜுவல்ஸ் எது இருந்துச்சுன்னா கொண்டு வரனால, அதனால இதே மாதிரி இன்னொன்னு பெருசா இருக்கு, அதனால அதை கொண்டு போய் எங்க அக்காட்ட கொடுத்துட்டேன். இதோட இயரிங் தான் இது, சூப்பரா இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ஆரம் வந்து, ஆரமா இல்ல சொக்கர்.
சோக்கர்னும் சொல்ல முடியாது, ஆரம்னு சொல்ல முடியாது, சோக்கர்னே நம்ம சொல்லுவோம். கழுத்தை ஒட்டி வரும் இது. இது நம்ம வந்து வினோதினி கிட்ட இருந்து வாங்கணும். வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கவரிங் செட்டு ரெண்ட் கேக்குறாங்க, குடுங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம கொடுத்துருந்தோம். அந்த கவரிங் செட்டை நம்ம ரிட்டர்ன் வாங்க போகும்போது நீ என்னென்ன கவரிங் செட் வச்சிருக்க காமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கவரிங் செட்லாம் காமிச்சாங்க. அவங்க வச்சிருந்த கவரிங் செட்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அவங்கள்ட்ட இதை காசை கொடுத்து நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம வீடியோஸ் எதுக்காச்சும் போட்டோம் அப்படின்னா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் சொன்னேன்ல, இந்தா இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா காமிச்சேன்ல, இந்த இதோட இயரிங் இதுதான். சூப்பரா இருக்கும், மயில் போட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி தான் காதை ஒட்டி போட்டா ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான் இந்த பாக்ஸ்ல இருக்குது. அதுக்கு அடுத்தது இது எல்லாமே நான் காசு கொடுத்து வாங்கினது, ப்ரொமோஷன் நினைச்சிடாதீங்க, எல்லாமே நான் காசு கொடுத்து வாங்கினேன். அதுக்கு அடுத்தது இந்த இது பொண்ணுங்களோட கேரக்டரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அடுத்தவங்க என்ன போட்டிருக்காங்களோ அதை நம்ம வாங்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரிதான் இந்த செயினை ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அதனால எனக்கு இந்த செயின் வாங்கணும், எனக்கு ரொம்ப அடம்புடிச்சு எங்க வீட்டுக்கார்ட்ட நான் ரொம்ப அடம்புடிச்சு வாங்கின செயினா இந்த செயின் தான். எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது இந்த செயின். இந்த செயின் வாங்கி சொல்ல போனா சேலை கட்டும் போதெல்லாம் அந்த செயினை நான் போட்டேன்னே சொல்லலாம். எனக்கு அவ்வளவு பிடிக்கும் இந்த செயின், என்னோட ஃபேவரேட் செயின்னு கூட சொல்லலாம். கருவா கிட்ட சண்டை போட்டு வாங்கினது. ஆனா இன்ஸ்டாகிராம்ல வந்து 700 ரூபா அப்படின்னு சொல்லிதான் வாங்கிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நான் இதை ஏமாந்து 1200 ரூபாய்க்கு இந்த செயினை நான் வந்து வாங்கினேன். 770 ரூபாய் தான் அந்த செயினோட ரேட்டு. ஆனா இதை நான் 1200 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏமாத்திட்டாங்க என்னை. அதுக்கு அடுத்தது இந்த ஒரு ஜுவல்ஸ், இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரே ஒரு டைம் தான் போட்டிருக்கேன். அதுவும் இந்த சாரி வியர் பண்ணியிருந்த போதுதான் போட்டிருந்தேன். இந்த ஜுவல்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாக்குறதுக்கு யூனிக்கா அழகா இருக்கும். அதனால இந்த ஜுவல்ஸ் நான் வந்து வாங்கினேன். ஆனா எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா, எல்லாத்துக்கும் இப்படி நடக்குதான்னு தெரியல. போட்டோல பார்க்கும்போது வீடியோல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, அடுத்தவங்க போடும்போது கூட நல்லா இருக்கு. சரி நம்மளும் வாங்கினா நம்மளுக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு வாங்கினதுல இது ஒண்ணுன்னே சொல்லலாம். செயின் உண்மையிலேயே நல்லா இருக்கு. இந்த பாசி, இது ஃபுல்லாவே பாசி கொடுத்துருக்காங்க, எல்லோ கலர்ல பாசி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பெருசா ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நான் வாங்கினேன். ஆனா இந்த நான் எந்த ஒரு சாரி கட்டினாலுமே சுடிதார் போட்டாலும் இதை எடுத்து போட்டு பார்ப்பேன், இது செட் ஆகுதா, இந்த ட்ரெஸ்க்கு இது செட் ஆகுதான்னு சொல்லி போட்டு பார்ப்பேன். என்னட்ட இருக்க ட்ரெஸ்ல எந்த இதுக்குமே இது வந்து மேட்ச் ஆகல. அதனால மேட்ச் ஆகும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க ஜுவல்ஸ்ல இதுவும் ஒரு ஜுவல்ஸ்னே நான் வந்து சொல்லுவேன்.
இதுக்கு இயரிங்லாம் கிடையாது. லெஹங்கா போட்டு போட்டோ ஷூட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஷார்ட் செயின் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஜுவல் நான் வந்து வாங்கினேன். இது பார்க்கறதுக்கு சிம்பிளா சூப்பரா இருக்கும். ஏன்னா லெஹங்காக்கு ரொம்ப கிராண்டா போட்டாலாம் நல்லா இருக்காது. சிம்பிள் மேக்கப் கேட்பாங்கல்ல லெஹங்காக்கு போட்டோ ஷூட்டுக்கு, அந்த மாதிரி வந்ததுன்னா இந்த செயின் போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கினேன். நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த இது நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, எனக்கு இது ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, நான் சின்ன வயசுல எல்லாம் எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணிருக்கீங்க என்னன்னு தெரியல. சின்ன வயசுல நான் 90s கிட்ஸ்க்கு நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாசி போட்டு வரும். ஏன்னா அது அந்த ஹிந்திக்காரவங்களாம் அதை தாலியா போடுவாங்க. ஆனா நம்ம ஊர் சைடு அது பாக்ஸ் போட்டு வரும், அது செயின்னு சொல்லிட்டு போட்டு விளையாண்டுருக்கோம். அந்த ஞாபகம் வந்தனால இந்த செயின் வாங்கினேன். உண்மையிலேயே நான் தாலி கொடியை திருப்பிட்டு என் கழுத்துல தாலி கொடி போட்டதுக்கு அப்புறம் இந்த செயினை போடணும்னு நான் வச்சிருக்கேன். கண்டிப்பா ஒரு நாள் என் தாலி கொடியை திருப்பிட்டு இந்த செயினை நான் கண்டிப்பா வந்து போடுவேன். ஏன்னா நான் போட்டு பார்த்தேன், மஞ்சள் கயிறுல அது செட் ஆகலை சுத்தமாவே, அது நல்லா இல்லை. கண்டிப்பா நான் என் தாலி கொடியை திருப்பி என் கழுத்துல போட்டதுக்கு அப்புறம் இந்த இதை போட்டு ஷார்ட்ஸ் எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். சின்ன வயசுல எல்லாம் நாங்க இந்த மாதிரி தான் கருகமணி பாசின்னு சொல்லுவாங்க, அந்த பாசி போட்டு விளாண்டுருக்கோம். என்னைய மாதிரி எத்தனை பேர் கருகமணி பாசி போட்டு விளாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டுருங்க. இதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து எல்லோ கலர்ல இருக்கும், இதுல பாசியா இருக்கு, அதுல எல்லோ கலர் இருக்கும், அவ்வளவுதான். அந்த செயினோட இயரிங்ஸ். இதுதான் என்னகிட்ட இருக்க ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ். மத்தவங்க கோல்டுல அப்படி வச்சிருப்பாங்க இப்படி வச்சிருப்பாங்க, நம்மளுக்கு எல்லாம் எதுவும் கிடையாது. இவங்கள்ட்ட சொல்லிட்டேன்ல, இருக்கிறத அடவுல கிடக்கு. அடுத்த மாசம் திருப்ப வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கேன். சப்போஸ் திருப்பிட்டேன் அப்படின்னா திருப்பி அடவுக்கு போகாத அளவுக்கு நான் பாத்துக்கணும். சப்போஸ் போயிடுச்சு அப்படின்னா ஒரு வீடியோனாச்சும் எடுத்து வச்சுக்கிறேன், இதுதான் என்னோட செயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோனாச்சும் எடுத்து வச்சுக்கிறேன். என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு எந்த ஜுவல்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.